பாவக்காய் உள்ளிக்காரம் கொஞ்சம் கூட கசப்பே இருக்காதுங்க. சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இது சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கு பாவக்காயை உள்ள கொட்டைகள்லாம் எடுத்துட்டு இந்த ஷேப்பில் நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும். கொஞ்சம் பெரிய பீஸாகவே போட்டுக்கலாம். இப்போ வாணலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். இதில் ஒரு ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் தனியா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய், ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, பத்து பல் பூண்டு இதையும் போட்டு வதக்கிக்கலாம். இதோட புளி கொஞ்சமாக ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் போட்டு வதக்கி ஆற வச்சிடலாம். இப்போ வாணலில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். கட் பண்ண பாவக்காயை நல்லா வதக்கிக்கலாங்க. இதில் பாவக்காய் இதுலேயே வேகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இப்போ ஆறுன மசாலாவில் கொஞ்சமாக உப்பு, தேவைக்கேற்ற அளவுக்கு உப்பை போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வதக்கின பாவக்காயில் இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் ஸ்டஃப் பண்ணி வச்சுக்கணுங்க. இப்போ வாணலில் தாராளமாகவே எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெயில் ஸ்டஃப் பண்ண பாவக்காயும் அரைச்சி வச்ச மசாலா மீதி இருக்கிற மசாலாவையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கலாம், நல்லா மணமாக இருக்கும். அடுப்பை சிம்மில் வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இது அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து பத்து நிமிஷம் வரைக்கும் ஆகும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துட்டா டேஸ்டான பாவக்காய் உள்ளிக்காரம் ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஒரு சிம்பிள் ப்ராசஸ் தான், ஆனால் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குங்க. இது சாம்பார் சாதம், தயிர் சாதம், சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.